வணக்கம். பெரும் படையோடு வந்து திமுகவில் இணைந்த மிக முக்கிய புள்ளி. அதிர்ச்சியில் தவெக தலைவர் நடிகர் விஜய். அப்படி திமுகவில் இணைந்துள்ள அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே உள்ளன.
இதனால்
ஆனால் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
குறிப்பாக
குறிப்பாக தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு முக்கிய கட்சிகளில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் மாற்றுக் கட்சியில் இணைந்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் ஒரு முக்கிய புள்ளி இணைந்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது அதிமுகவின் பல்வேறு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், தற்போதைய எம்எல்ஏக்கள் என பலரும் திமுகவில் இணைந்து வந்த நிலையில் தினம் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு முக்கிய புள்ளிதான் திமுகவில் இணைந்துள்ளார்.
இன்றைய தினம் அதாவது
அதாவது நடிகர் விஜயின் முன்னாள் மேலாளராக இருந்த p t selvakumar அவர்கள்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்.
இவர்
இவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெளியான நாட்டாமை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இவர் நடிகராக அறிமுகமானவர்.
மேலும்
மேலும் விஜயுடன் இணைந்து விஷ்ணு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, புலி ஆகிய படங்களில் நடித்தார். கடந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான வசீகர படத்தின் மூலம் விஜயின் பிஆர்ஓவாக ஆனார் செல்வகுமார் அவர்கள்.
தொடர்ந்து
தொடர்ந்து நடிகர் விஜயின் மேனேஜராக பல ஆண்டுகள் பணியாற்றிய இவர் விஜய் நடிப்பில் வெளியான மதுரை, ஆதி, போக்கிரி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா, காவலன் ஆகிய படங்களுக்கு பிஆர்ஓவாக வேலை பார்த்துள்ளார்.
மேலும்
மேலும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான புலி படத்தையும் தயாரித்திருந்தார் p t selvakumar.
இந்த நிலையில்
தான் இன்றைய தினம் p t selvakumar அவர்கள் எதிர்பார்க்காத வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைந்துள்ளார்.
இது
இது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் அவர்கள் தொடர்ந்து திமுகவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வருகிறார்.
ஆனால்
ஆனால் திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது வரை பெரிய அளவில் விஜய்க்கு எந்த பதிலடியும் கொடுக்காமல் இருக்கிறார்.
திமுகவின்
திமுகவின் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மட்டுமே விஜய்க்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
அதாவது
அதாவது விஜய்க்கு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பதிலடி கொடுத்தால் போதுமானது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கருதி வருவதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் நடிகர் விஜய்க்கு மிகவும் நெருக்கமாக இருந்த அவரது முன்னாள் மேனேஜரான செல்வகுமார் அவர்கள் திமுகவில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
பிடி அதாவது
அதாவது நீண்ட வருடமாக நடிகர் விஜயோடு நெருங்கி பழகிய p t selvakumar அவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்களது பிளஸ் மைனஸ் என அனைத்தும் அத்துப்படியாம்.
இதன் காரணமாக
p t selvakumar அவர்கள் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது நடிகர் விஜய் மற்றும் தவெகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நடிகர்.
விஜயின் முன்னாள் மேலாளரும் சினிமாவின் மிக முக்கிய புள்ளியுமாக இருந்த p t selvakumar அவர்கள் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.